சுமார் 50 மருத்துவர்கள், அதாவது மிகப்பெரிய டாக்டர்ஸ் அவங்க எல்லாம் அவங்க கிட்ட நீதிபதி அவர்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான கேள்வியை எழுப்பியிருக்காரு. நீதி அரசர் நீதிபதி இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை மருத்துவர்கள் அவங்க எல்லார்கிட்டையுமே எழுப்புவார் அப்படின்னு சத்தியமாக அங்கே இருந்த மருத்துவர்கள் யாருமே எதிர்பார்க்கல. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய முக்கியமான கேள்வியை நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி அவர் மருத்துவர்கள் அவங்க கிட்ட கேட்டிருக்காரு. அந்த கேள்வியை கேட்டுட்டு அங்கே கூடியிருந்த ஒட்டுமொத்த மருத்துவர்கள் எல்லாருமே தலையில கையை வச்சுக்கிட்டு மிகப்பெரிய அளவில் ஷாக், எல்லாருமே ஸ்தம்பிச்சு போயிருக்காங்க, அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காங்க. அங்கே இருந்த ஒருத்தராலையுமே நீதிபதி அவர் கேட்ட அந்த கேள்விக்கு சரியான பதில் ஆமா, இல்லை நான் செய்கிறேன், இல்லை முயற்சி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி கூட யாராலையுமே கரெக்டாக நீதிபதி அவர் கேட்ட அந்த கேள்விக்கு பதிலை சொல்லவே முடியலை. அப்படிப்பட்ட யாராலையுமே பதில் சொல்ல முடியாத இந்த வழக்கையே அப்படியே தலைகளாக மாற்றக்கூடிய மிக மிக முக்கியமான அந்த கேள்வியை ஓய்வு பெற்ற நீதிபதியான திரு Ajay Rastogi அவர் கரூருக்கு வந்து கிட்டத்தட்ட 3-4 நாட்கள் தான் ஆயிருக்கு. அதுக்குள்ளேயே இந்த வழக்கையே முடிச்சிருவார் போல இருக்கு. அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு கேள்வி, அதாவது மருத்துவர்கள் அவங்க கிட்ட எழுப்பின அந்த கேள்வி பதில் சொல்ல முடியாத அளவுக்கு நீதி அரசர், அதாவது ஓய்வு பெற்ற நீதி அரசரான திரு Ajay Rastogi அவர்கள் மருத்துவர்கள் அவங்க எல்லார்கிட்டையுமே இன்வெஸ்டிகேஷன் நடத்தியிருக்காரு. அந்த கும்பல்ல அவர் கேட்ட கேள்விதான் தற்போது karur வழக்க மிகப்பெரிய அளவில் ஒரு திருப்பு முனை ஏற்படுற மாதிரியான விஷயத்த இந்த வழக்கில் ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா அமைச்சர் senthil balaji அவர் சிக்கினார்டா, இனிமேல் தப்பிக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு எல்லாருமே நினைக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் Ajay Rastogi அவர்கள் மருத்துவர்கள் அவங்க எல்லார் முன்னாடியுமே அவர் கேட்ட கேள்வி இந்த வழக்கையை மிகப்பெரிய அளவில் திருப்பு முனையாக மாற்றிருக்கு. அப்படி என்னதான் அங்கே நடந்துச்சு? Ajay Rastogi அவர்கள் மருத்துவர்கள் அவங்க கிட்ட என்ன கேள்வியை எழுப்பியிருக்காரு, எதுக்காக அவங்க பதில் சொல்ல முடியாம திக்குமுக்கு ஆடி போயிருக்காங்க அப்படிங்கிற முழு விவரம் எல்லாமே என்னென்ன அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த வீடியோவில் அதை பத்தி பார்க்கலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணிடாம மட்டும் பாருங்க. அதாவது karur வழக்கில் ஆரம்பத்தில் இருந்து கடைசி வரைக்கும் என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே இப்போவே அக்குவேறு ஆணி வேறாக நல்லாகவே தெரியும். நிறையா வீடியோவில் ஆரம்பத்தில் இருந்து கடைசி வரைக்கும் என்னென்ன நடந்துச்சு, எந்தெந்த இடத்துல எல்லாமே போலீஸார்கள், அதே போல் நீதிபதி, ஏன் மக்கள் ஆகிய நம்ம எல்லாருக்குமே என்னென்ன சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு ஏற்கனவே நம்ம எல்லாருமே டீட்டெயில்டாக பார்த்துட்டோம். இதில் மிகப்பெரிய அளவில் சாமானிய மக்கள் நமக்கே மிகப்பெரிய அளவில் சந்தேகம் வரக்கூடிய இடமே எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதிக்கப்பட்டவங்க எல்லாரையுமே அரசு மருத்துவமனையில தான் கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்னு அந்த நேரத்துக்கு அப்போ அங்கே அவசர அவசரமாக புதுசு புதுசாக வெளியூரில் இருந்து எல்லாம் ஆம்புலன்ஸுகள் கொண்டு வரப்பட்டிருக்கு. அப்படி வந்த ஆம்புலன்ஸுகள் எல்லாருமே பக்கத்தில் இருக்கிற மருத்துவமனையில் சேர்க்கல, வலு கட்டாயமாக நெடுந்தூரம் பயணம் பண்ணி போய் karur அரசு மருத்துவமனையில் தான் சேர்த்துருக்காங்க. இது கண்டிப்பாக எல்லாருக்குமே சாதாரணமாக வரக்கூடிய மிகப்பெரிய சந்தேகமாக தான் இந்த karur வழக்கில் இருக்கு.
அதே போல அடுத்தபடியாக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தேகம் வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 40 பேரை வெறும் 12 மணி நேரம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயே 40 பேருக்கு உடல் கூராய்வு karur அரசு மருத்துவமனையில் செஞ்சிருக்காங்க. இந்த இடத்துல தான் பலத்த சந்தேகம், மிகப்பெரிய அளவில் பலத்த சந்தேகம் எல்லாருக்குமே எழ ஆரம்பிச்சிருந்தது. ஒரு சில பேருக்கெல்லாம் அதிகாலை 4 மணிக்கே உடல் கூராய்வு செய்யப்பட்டு அதுக்குள்ள காலையில் 4 மணிக்கெல்லாம் எங்கேயாவது அடக்கம் பண்ணி நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? அப்படிப்பட்ட சம்பவமும் கரூரில் நடந்திருக்கு. அந்த அளவுக்கு அவசர அவசரமாக உடல் கூராய்வு எதுக்கு செஞ்சாங்க? அவ்வளவு சீக்கிரமா விடியறதுக்குள்ளேயே இன்னும் மத்தியானத்துக்குள்ளேயே பல பேர் அவங்களுடைய உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. இறுதி காரியங்களும் எல்லாமே 24 மணி நேரம் ஆகிறதுக்கு உள்ளே சுவடே இல்லாத அளவுக்கு இறுதி காரியங்களும் நடந்து முடிஞ்சிருக்கு. ஏன் இப்படி செஞ்சாங்க அப்படின்னு சாமானிய மக்கள் நமக்கே மிகப்பெரிய அளவில் சந்தேகம் வர்றப்ப Ajay Rastogi அவருக்கு சந்தேகம் வராதா? அவர் மருத்துவர்கள் அவங்க கிட்ட கேள்வி எழுப்ப மாட்டாரா? கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுவும் எப்படிப்பட்ட கேள்வி அப்படின்னா, ஏற்கனவே சிபிஐ அதிகாரிகள் அவங்க விசாரணை பண்ணதுல அங்க கரூருக்கு கேம்ப் மாதிரி கிட்டத்தட்ட 50 மருத்துவர்கள் அவங்க வந்திருந்தாங்க. அவங்கள வச்சுதான் அந்த 40 பேருக்கும் அவசர அவசரமா 12 மணி நேரத்துக்கு உள்ளேயே உடல் கூராய்வு ரொம்ப சீக்கிரமா செஞ்சு முடிக்கப்பட்டுச்சு அப்படின்னு ஏற்கனவே சிபிஐ அதிகாரிகள் இன்வெஸ்டிகேஷன், போலீசார்கள் இன்வெஸ்டிகேஷன்ல கூட இந்த விஷயத்தை தான் karur அரசு மருத்துவமனையில இருந்து சொல்லப்பட்டிருந்தது. இதில் தான் தற்போது Ajay Rastogi அவர்கள் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, அந்த 50 மருத்துவர்கள் அந்த இடத்துல உடல் கூராய்வு செஞ்ச 50 மருத்துவர்கள் அவங்க எல்லாருக்குமே சம்மன் கொடுக்கப்பட்டு நேற்று அவங்க எல்லாரையுமே வரவழைக்கப்பட்டு அவங்க கிட்ட தான் Ajay Rastogi அவர்கள் அந்த மருத்துவர்கள் எல்லார்கிட்டையுமே விசாரணை பண்ணியிருக்காரு. விசாரணை பண்ணுறப்ப அந்த இடத்துல மிகப்பெரிய முக்கியமான மருத்துவர்கள், அதாவது 50 பேர் வந்திருக்காங்க அப்படின்னா அதில் மிகப்பெரிய மருத்துவர்கள் ஒரு சில பேர் முக்கியமான மருத்துவர்கள் அப்படின்னு இருப்பாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு அவங்க எல்லார்கிட்டையுமே முன்னிலையில் வச்சு Ajay Rastogi அவர்கள் இந்த கேள்வியை அவர் கேட்குறாரு. இதை கேட்டுட்டு தான் ஒட்டுமொத்த அங்கே வந்த மருத்துவர்கள் எல்லாருமே பயங்கர ஷாக். அதாவது karur வழக்கில் இரவு நேரம் அப்படின்னு கூட பார்க்காம அவசர அவசரமாக 40 பேருக்கு நீங்கள் வெறும் 12 மணி நேரத்தில் உடல் கூராய்வு செஞ்சு முடிச்சிங்க இல்லையா? இப்போ நான் அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 40 உடல்கள் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணித்தரேன். அதாவது உடல் கூராய்வு செய்யப்படாத உடல்கள் உங்களுக்கு நான் 40 உடல்கள் ஏற்பாடு செஞ்சு தரேன். நீங்கள் அதே மாதிரி உங்களுடைய இதே மாதிரி இந்த 50 பேர் கொண்ட டீமை வச்சுக்கிட்டு எனக்கு என் கண்ணு முன்னாடி அந்த 40 பேருக்கும் 12 மணி நேரத்துக்கு உள்ள கம்ப்ளீட்டாக எல்லாருக்கும் அந்த 40 பேருக்கும் உடல் கூராய்வு என்னுடைய கண்ணு முன்னாடி நீங்கள் செஞ்சு காட்ட முடியுமா அப்படின்னு Ajay Rastogi அவர்கள், ஓய்வு பெற்ற நீதிபதி தான் இவர், ஆனாலுமே எப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு பாருங்க. ஓய்வு பெற்ற நீதிபதியான Ajay Rastogi இந்த கேள்வியை அங்க விசாரணைக்காக வந்திருந்த மருத்துவர்கள் அவங்க எல்லாருக்கிட்டையுமே, என் கண்ணு முன்னாடி நான் 40 உடல்கள் ஒரு 2 நாள் டைம் கொடுத்தா நான் உங்களுக்கு 40 உடல்கள் உடல் கூராய்வு செய்யாத உடல்களை ஏற்பாடு பண்ணி தரேன். என் கண்ணு முன்னாடி 12 மணி நேரத்துக்கு உள்ள நீங்க அத்தனை உடல்களுக்கும் கரெக்டா நீங்க உடல் கூராய்வு அதே மாதிரி எனக்கு செஞ்சு காட்ட முடியுமா அப்படின்னு இந்த கேள்வியை Ajay rasthogi அங்க வந்திருந்த எல்லா மருத்துவர்கள் அவங்க கிட்டேயுமே Ajay rasthogi அவரு கேட்டிருக்காரு. இந்த கேள்வியை அவர் கேட்டதுமே அங்க வந்த மருத்துவர்கள் எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆயிட்டாங்க. எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்க. அங்க இருந்த மருத்துவர்கள் எல்லாருமே யாராலையுமே அப்படியா ஏற்பாடு பண்ணுங்க, நாங்க செஞ்சு காட்டுறோம், திரும்பவும் அதே மாதிரி செஞ்சு காட்டுறோம், எங்களால செய்ய முடியும், அது ஒன்றும் கஷ்டமான விஷயம் கிடையாது அப்படின்னு யாருமே சொல்லலை. அதுவும் Ajay rasthogi அவர்கள், நீங்க இதுக்கு முன்னாடி உங்களுடைய தூக்கத்தை கெடுத்து இரவு நேரத்துல தான் நீங்க கஷ்டப்பட்டு, அதாவது பல பேருக்கு இரவு 11 மணியில இருந்து அதுக்கப்புறமா விடிய காலை வரைக்கும் கூட ஓவர் டைம்ல எல்லாருமே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி கூட தேவையில்ல, நீங்க எல்லாருமே நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு கூட நீங்க வாங்க. காலையில ஒரு 9 மணிக்கு துவங்கி இரவு 9 மணிக்குள்ள முடிச்சிடலாம். உங்களால அதே மாதிரியான ஒரு உடல் குறைவு வெறும் 12 மணி நேரத்துல அதே மாதிரி என் கண்ணு முன்னாடியே 40 பேருக்கு நீங்க உடல் குறைவு அதே மாதிரி செஞ்சு முடிக்க முடியுமா? உங்களால அதே மாதிரியான விஷயத்த திரும்பவும் என் கண்ணு முன்னாடி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி செஞ்சு காட்ட முடியுமா அப்படின்னு Ajay rasthogi அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு. இதுக்கு அங்க கூடியிருந்த மருத்துவர்கள் எல்லாருமே, இல்லைங்க அதெல்லாம் செய்ய முடியாது, அது ரொம்ப கஷ்டம், திரும்ப அதே மாதிரி பண்றது ஒரு முடியாத காரியம், அன்னைக்கு ஏதோ ஒரு வேகத்துல பண்ணிட்டோம், திரும்பவும் அந்த மாதிரி பண்றது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி, அதாவது அன்னைக்கு நடந்த விஷயம் வந்து ஒரு சாத்தியம் இல்லாத விஷயம், அதை திரும்பி பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் அங்க இருந்த மருத்துவர்கள் எல்லாருமே Ajay rasthogi அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா, திரும்பவும் அதே மாதிரியான ஒரு உடல் குறைவை நிச்சயமா எங்களால் பண்ண முடியாது, அது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே வந்திருக்க மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல தான் Ajay rasthogi அடுத்தபடியாக ஒரு மிகப்பெரிய ஷாக்கான அதிர்ச்சி தரும் தகவலை மருத்துவர்கள் அவங்க எல்லார்கிட்டையுமே சொல்றாரு. அப்படி உங்களால் செய்ய முடியாது அப்படின்னா நிச்சயமா நீங்க செஞ்ச அந்த உடல் குறைவுல கண்டிப்பாக எங்களுக்கு சிபிஐ ஆகிய எங்களுக்கும் நீதிபதி ஆகிய எங்களுக்கும் மிகப்பெரிய அளவுல சந்தேகம் இருக்கு அப்படிங்கிறத நேரடியாக Ajay rasthogi அவர் சொன்னதா தெரியுது. இதனால மருத்துவர்கள் எல்லாருமே தற்போது உச்சக்கட்ட பயத்துல மிரண்டு போயிருக்காங்க. எங்க நம்மளுடைய கேரியர் போயிடுமோ, நம்ம மாட்டிக்கிட்டா வாழ்க்கையே போயிடுமோ அப்படிங்கிற மிகப்பெரிய பயத்துல தற்போது ஒட்டுமொத்த மருத்துவர்கள் இருக்காங்க. ஏன்னா ஆரம்பத்துல இருந்து மக்களாகிய நம்ம எல்லாருக்குமே, அதே போல அரசியல் விமர்சகர்கள் எல்லாருக்குமே எழக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னா, எப்படி இரவோடு இரவாக கிட்டத்தட்ட 40 பேருக்கு இந்த விஷயத்த செஞ்சாங்க, இது சாத்தியம் இல்லாத விஷயம் தானே அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்த விஷயமாக இருக்கு. ஒருவேளை 40 பேருக்கு இந்த உடல் கூராய்வு உண்மையாகவே அன்று இரவு செய்யப்பட்டிருந்தா கண்டிப்பா அதுக்கு நிறைய இடம் தேவைப்பட்டிருக்கும், நூற்றுக்கணக்கான மருத்துவர்கள் கண்டிப்பாக தேவைப்பட்டிருப்பாங்க. அப்படி நூற்றுக்கணக்கான மருத்துவர்கள் அன்று இரவு அந்த இடத்துல ரெடியாக தயார் நிலையில இருந்தாங்க அப்படின்னா, அப்ப ஏற்கனவே இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிறது முன்கூட்டியே அங்க அரசு மருத்துவமனை அதே போல சம்மந்தப்பட்டவங்க எல்லாருக்குமே இப்படிப்பட்ட சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு ஏற்கனவே எல்லாருக்குமே தெரியுமா? இது ஒரு ப்ரீ பிளானா அப்படிங்கிற சந்தேகம் நிச்சயமாக கேட்குற எல்லாருக்கும் பார்க்குற எல்லாருக்குமே கண்டிப்பாக தோணதான் செய்யும். அப்படி இது ஒரு ப்ரீ பிளான் அப்படின்னு யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னா அங்கே அன்று இரவு ஒரு கேம்ப் மாதிரி வந்தாங்க, கேம்ப் மாதிரி மருத்துவர்கள் வந்தாங்க அப்படின்னு தான் சிபிஐ விசாரணையில் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இப்போ அங்கே கேம்புக்கு வந்த மருத்துவர்கள் அவங்களே தற்போது திரும்பவும் அதே மாதிரியான விஷயத்தை செஞ்சு காட்ட முடியுமா அப்படின்னு Ajay Rastogi அவர் கேட்டிருக்கிறது அங்கே வந்திருக்க அந்த பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்க மருத்துவர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஒரு சிக்கலை தற்போது Ajay Rastogi அவர் கேட்ட அந்த ஒற்றை கேள்வியால் மிகப்பெரிய பிரச்சனையே தற்போது ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இதனால கண்டிப்பா மருத்துவர்கள் எல்லாருமே இனியும் அவங்க உண்மை அவங்க கிட்ட மறைஞ்சிருந்தா அதை மறைச்சு வைக்க முடியாது. நிச்சயமா உண்மை வெளிவரத்துக்கான வாய்ப்பு அதற்கான தருணம் ஏற்பட்டிருக்கு. கண்டிப்பா இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய நபர், அது யாராக வேணாலும் இருக்கலாம், அப்படிப்பட்ட ஒரு நபர் நிச்சயமாக சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதனால Ajay Rastogi அவர் கரூருக்கு வந்து 3-4 நாட்கள் தான் ஆச்சு. ஏறக்குறைய இந்த வழக்கையே முடிச்சிருவார் போல இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியமான சம்பவத்தை மருத்துவர்கள் அவங்கள கூப்பிட்டு அவங்க கிட்ட கேட்ட கேள்வியால இந்த வழக்கே தற்போது தலைகளாக மாறியிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், இன்னும் 2-3 நாட்கள்ல இன்னும் திடுக்கிடும் பல தகவல்கள் நிச்சயமா வெளியே வரும் அப்படின்னு. ஸோ Ajay Rastogi அவர் கேட்ட இந்த கேள்வி, நடந்திருக்க இந்த சம்பவத்தை பத்தி உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.